இது உங்கள் Delta Aran. நீர்நிலை பாதுகாப்பில் கேரளாவை பின்பற்ற வேண்டும் மருத்துவர் ஐயா ராமதாசு. நெல் விளையும் நிலங்களை பாதுகாக்கும் வகையில் நெல் வயல்களை வேறு எந்த பயன்பாட்டிற்கும் மாற்ற அனுமதிக்க மாட்டோம். நீர்நிலை ஆக்கிரமிப்புகளையும் அனுமதிக்க முடியாது என கேரள அரசு அறிவித்திருப்பது பாராட்டுக்குரியது. ஆனால் தமிழகத்தில் முப்போகம் விளையும் நிலத்தை கூட அதிகாரிகளை சரிக்கட்டினால் அடுத்த ஆறு மாதங்களில் அந்த நிலங்களை வீட்டுமனை பட்டாவாக மாற்ற முடியும். அதேபோல் சிப்காட் போன்ற வளர்ச்சி திட்டங்களுக்கு அரசே விளைநிலங்களை கையகப்படுத்தியது. இதனால் தமிழகத்தில் சாகுபடி பரப்பு நாற்பது லட்சம் ஹெக்டேர் பரப்பளவும் பதினையாயிரம் ஏரிகளும் மாயமாகின. தமிழகத்தில் நீர்நிலைகளை பாதுகாக்க தமிழக அரசு எந்த நடவடிக்கையும் எடுக்கவில்லை. இந்த விஷயத்தில் தமிழக அரசு கேரளாவை பின்தொடர வேண்டுமென மருத்துவர் ராமதாஸ் அவர்கள் அறிவுறுத்தியிருக்கிறார்கள். இது ஒரு நல்ல எடுத்துக்காட்டாக இருக்கிறது. தமிழகத்தில் நீர்நிலைகளை உருவாக்கி விவசாயத்தை பெருக்க வேண்டுமென நினைக்கிறார்கள்.